கவி செந்தில் மேகாட்டு காலை வெற்றி பெற்றதாக ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே வள மிரக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சுண்ணாமி செந்தில் அவர் அந்த காலையினை அடக்கியே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு தனி புகழ் அந்த புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற கண்ணுக்கு பெயர் பெற்ற மயில் ராயன் கோட்டை நாடு அன்பு மயில் கோட்டை நாடு அன்பு தம்பி வாசு நினைவாக மலை கொலிஞ்சீஸ்வரர் வினையோடு சேது நகர் ஏனாங்க வீரர்களும் மிக துடிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்றார்கள் காலையில் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா மிக்க காலையா அறிவு நண்பர்களா திட்டமிட துடிக்கின்ற நண்பர்களா வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என்ன பொறுப்பெருங்க பார்ப்போம் என்று ஒரு பார்ப்போம் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பிதலை ஏற்று வரியிருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உரிமையாளர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக வேலுமத மாடி சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சிங்கமனூர் ஒன்றிய மருதிப்பட்டி ஊராட்சி மன்ற துணை தலைவரும் வடமஞ்சி ஆற்றல் மிக்க செயல் அண்ணன் கவியரசன் அவர்கள் சார்பாக ஒன்றில் இரண்டாயிரம் ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சிறப்பு பரிசு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான துடிப்பிற்கு வானவில்லை வடமாக துறை நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா இந்த புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கின்ற காலையின் ஆட்டமா அந்த காலையினை கட்டி எனக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்த பார்வா கட்டி அடியுங்க சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே வளமரக்கப்பட்ட ராஜகம்பீரமா வளம் கொண்டிருக்கின்ற அண்ணாம்பெருப்பு கவி சார்பாக செந்தில் அமரது மேகாட்டு காலை அந்த காலைகளை எப்படி மறக்கோ

துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் மலர் எடுத்து அசராம்தி சொல்லி தீர்த்தாலும் செந்த ஓர் மண் வீரம் தீராது என்பதற்கு இனங்க முத்தோமா யார் என்று பொறுத்தியிருந்து ஆண்டு வரங்கிற்குக் கொண்டிருக்கின்ற காலை மாவட்டம் தொற்றுச்சைப்பை முத்தமித்த மாமன்னர் மருது விழித்திருந்து பார்ப்போம் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேற்றது லாஸ்ட் டென் மினிட்ஸ் கடைசி பத்து நிமிடங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடங்க ரத்தம் அமைத்து வடக்கயிறு சூட்டி வேற்றி திலகமேல ஓட்டி மண்ணல்லி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாளிகால் பாய்ச்சல் கத்தி மண் தேவம் தெய்வ அருள்வாக்கு பிழைத்தீடாய் காலை எருகலா என பொறுத்திருந்த பார்வா ஆழ்வாரி அலைக்கு ஒற்றை நாயகனா அந்த மண்ணெடுத்து கை மண்ணெடுத்து கை வைக்க உண்டது வேண்டுகோளா யார் என்று பொறுத்திருந்து பார்வம் இந்த கடுமையான போட்டியிலே செத்தமிட்டு ஆடுகின்ற காலையா அதை முத்தமிட்டு துடிக்கின்ற வீரர்களா வீரர்களே சத்தமாயில்லை முத்தமாயின பொறுத்திருந்த பார்வா என்று பொறுத்திருந்த பார்வம் சீட்டி அடியுங்கள் இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக காரைக்குடி ரியல் எஸ்டேட் உரிமையாளரும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய அம்மா பேருடைய கழக மாநில இணை செயலாளர் தொழில் அதிபர் அருங்கிப்பட்டி கமேசல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முறைகர் ஊராட்சி மன்ற தலைவர் எங்க லண்டன் எல்லாம் சுரேசர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு இந்த மாதிரி சிறப்பு பரிசாக சிவகங்கை மருதிப்பட்டி கொம்பன் காலையினுடைய உரிமையாளர் அண்ணன் சரவணன் சரவணன் அவர்கள் சார்பாக இணைத்து ஒன்று மற்ற மருதிப்பட்டினுடைய ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவரும் வடமஞ்சி வேட்டின் ஆற்றல் மிக்க செயலர் கவி அரசன் அவர்கள் சார்பாக இணைத்து என்று சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிறந்த காலை மேலும் இந்த மாதிரி சிறப்பு பரிசாக

வீரர்களும் சிறப்பான குடிப்பான வீரர்கள் சிங்கமரி கார்த்திக் நகை மாறிய காந்திமதி நகை நகைமாரியர்கள் சார்பாக ஒன்றில் ஐநூத்தி ஒன்று வட்டமஞ்சை நிகழ்ச்சியிலே அனைத்து சுற்றுகளுக்கும் கட்டில் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சேறும் சிறுகுடி நாடு ஏ என் நினைவாக வீர சுடாமணிப்பட்டி ஏஎன்ஏ டேஞ்சர் குரூப் வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் ி வீட்டன்கள் கடந்து வீட்டன பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவுள்ளார் வீரர்களா அன் இளரும் இரண்டு கொம்புகளாத்து கைதேக்கும் தவிர்த்து கைகளா சீட்டி அடியுங்க தொகையின் சிறப்பு பரிசல் சரந்த காலையும் சிறந்த காப்பாட துடிபாட வீரர்களான ஓட்டிகளை வரிசைப்பகை விரைவதற்கு காலையும் சிறந்த காலையும் வீரர்களும் சிறப்பாட துடிபாட வீரர்களா சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களாக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா காலையா

தாங்கிலுகாக ஒதுக்கப்பட்டுள்ள நேர லாஸ்ட் ஃபார் நிமிதா சிடிஸ் 2 நிமிதா சிடி அடியுங்கள் வெற்றீங்கள் பார் சமயத்தில் ஐந்தாவது சுற்று அரசியிலே வளவரக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றோடு பல வெند கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சுன்னாம் கவி சார்வாக செந்தில் அவர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையினை அடக்கியே வீழ்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கண்ணிற்கு பெயர் போன மயில் ராயன் கோட்டை நாடு அன்பு தம்பி வாசு நினைவாஸ்வரர் துணையோடு சேது நகர் ஏனாங்க இருப்பவர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் போட்டியிலே வெல்வதியா வெல்ல போவதியா तांक ம்பிவாசு நினைவாக ஸ்ரீ மலை சுரர் துணையோடு சேது நகர்